அன்பர்களே, உங்களை வணங்குகின்றேன். இனிய தீபாவளி வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். திருவாசகத்திலே தெளிவுபடுத்தப்பட்டுள்ள வாழ்வியல் நெறிகளை நாம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு ஒரு முக்கியமான பாடல். அந்த பாடல் அந்த பாடலில் சொல்லப்பட்டிருக்கின்ற நெறிகள் நாம் இன்றைக்கு கருத்தில் கொள்ளவிருக்கின்றோம். எண்ணிலேன் திருநாமத்தெழுத்து அஞ்சு, அதனாலே ஏழுமை, நன்னிலேன் கலைஞானிகள் தம்மொடு, நல்வினை நயவாதே, மண்ணிலே பிறந்திறந்து மண்ணாவதற்கு ஒருமைப்படுகின்றேனை, அண்ணல் ஆண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. அதிசயப்பத்து. எண்ணிலேன், நான் நினைக்கவாது இருக்கிறேன் நமசிவாய என்ற அஞ்செழுத்து, அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை நான் நினைக்காமல் இருக்கின்றேன். அதனாலே எத்தனை செல்வங்கள் இருந்தும் அருட்செல்வம் என்பது இல்லாமல் போய்விடுகிறது. அருட்செல்வம் இல்லை என்றால் அது ஒரு மிகப்பெரிய குறைவினை மானுடருக்கு ஏற்படுத்தி விடுகிறது. எண்ணிலேன் திருநாம எழுத்தஞ்சு, அதனாலே நீ ஏழமை, நான் என்னுடைய நிலையிலிருந்து குறைந்து விட்டேன். நன்னிலேன் கலை ஞானிகள் தம்மொடு என்று மாணிக்க வாசகர் சொல்லுகிறார். உயர்வான கலைகளிலே பாண்டித்யம் பெற்றவர்களோடு நான் அணுகவில்லை, அவர்களோடு சேரவில்லை. நல்வினை நயவாதே, நல்ல செயல்களை எண்ணிச் செய்யவில்லை. மண்ணிலே பிறந்து இறந்து மண்ணாவதற்கு ஒருமைப்படுகின்றனை, மண்ணிலே பிறந்து மண்ணிலே சேர்வதற்கு ஒருமைப்படுகின்றனை, அண்ணல் ஆண்டு சிவபெருமான் என்னை ஆண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் நான் பார்த்தேன். மாணிக்க வாசகருடைய பாடல். இதிலிருந்து நாம் என்ன எடுத்துக்கொள்ளுகிறோம்? இது நம்முடைய வாழ்வியல் நெறிகளிலே எங்கே சேர்கிறது?
இப்பொழுது பாருங்கள், எண்ணிலேன் திருநாம எட்டு எழுத்தஞ்சு, அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை நித்தமும் நம் நாவிலே நாம் எடுத்து உச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த நமசிவாய மந்திரத்தை உச்சரிக்கவில்லை என்றால் எத்தகு செல்வங்கள் இருந்தாலும் நாம் ஏழ்மை என்றே சொல்லிக்கொள்ள வேண்டியிருக்கிறது. நன்னிலேன் கலைஞானிகள் தம்முடு, நாம் வாழ்க்கையிலே ஒவ்வொரு துறையிலும் பாண்டித்யம் பெற்றவர்கள், தலை சிறந்த கலைஞர்கள், அவர்களோடு நாம் சேர்ந்திருக்க வேண்டும். அவர்களோடு நாம் பேசிக்கொண்டிருக்க வேண்டும். அவர்களோடு நாம் பழகி கொண்டிருக்க வேண்டும். அவர்களை அடிக்கடி நாம் சந்திக்க வேண்டும். இப்போ வர்த்தகத்திலே தலை சிறந்த ஒரு வர்த்தகம் செய்பவர் இருப்பதா இருப்பதை எடுத்துக்கொண்டால் அவரை அடிக்கடி சந்தித்து நாம் பேச வேண்டும். வர்த்தக உத்திகளை தெரிந்து கொள்ளலாம். மிகச்சிறந்த கவிதை எழுதுகின்ற ஒரு கவிஞன், அந்த கவிஞனை அடிக்கடி சந்தித்தால் கவிதை நயம் நமக்கு புலப்படும். மிகப்பெரிய தொழில் வல்லுனர், மிகப்பெரிய புதுமைகளை கற்றறிந்தவர், அல்லது மிகப்பெரிய நடனக் கலைஞர், தையல் கலைஞர், சமையல் கலைஞர், மிகப்பெரிய பேச்சாளர், ஆசிரியர், பொருளாதார வல்லுனர், இவர்களோடெல்லாம் நாம் நமது தொடர்பினை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அப்பொழுது நம்முடைய வாழ்க்கை மிளிரும். பல்வேறு கலைகளின் நுணுக்கங்களை அறியலாம். சோதனை இவர்கள் வருகின்ற பொழுதெல்லாம் அதை பயன்படுத்தி கொண்டு சாதனைகளாக மாற்றிக்கொள்ளலாம். நல்வினை நயவாதே, நல்ல செயல்களை நான் செய்யாதிருந்து விட்டேன் என்று மாணிக்கவாசகர் சொல்லுகிறார். நல்வினை நயவாதே, நல்ல செயல்களை நாம் நாள்தோறும் செய்து கொண்டிருக்க வேண்டும். அப்படி நாள்தோறும் நல்ல செயல்களை செய்து கொண்டிருப்பதற்கு நல்லவர்களோடு தொடர்பு வேண்டும். நல்லவர்களோடு தொடர்பை ஏற்படுத்தி கொள்வதற்கு நமக்கு இறையருள் வேண்டும். இறை அருளை நம் நெஞ்சிலே நாம் ஏந்தி கொள்வதற்கு பஞ்சாட்சர மந்திரம் வேண்டும். இதனை நாம் இந்த அதிசயப்பத்து பாடலிலிருந்து புரிந்து கொள்கிறோம். அதிசயம் கண்டேனே என்று சொல்லுகிறார். இதற்கும் அச்சோப்பதிகத்திற்கும் தொடர்புபடுத்தி பார்க்கலாம்.
நெறியல்லா நெறிதன்னை நெறியாக நினைவேனை சிறுநெறிகள் சேராமே திருவருளே சேரும் வண்ணம் குறியொன்றும் இல்லாத கூத்தன் தன் கூத்தை எனக்கு அறியும் வண்ணம் அருளியவார் ஆர் பெறுவார் அச்சோவே. அப்படி மாணிக்கவாசக பெருமான் மிக அருமையாக அச்சோப்பதிகத்திலே பதிவு செய்கிறார். அதிசயப்பத்திலிருந்து நாம் தெரிந்து கொள்வது, வாழ்விலே நல்லன செய்ய வேண்டும், நல்லவர்களோடு இருக்க வேண்டும், பஞ்சாட்சர மந்திரத்தை நெஞ்சமெல்லாம் நிரப்பி வைத்திருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மாணிக்கவாசக பெருமான் இறையருள் பெற்று அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டது போல இறையருள் நம்மோடு கலக்கின்ற அதிசயத்தை நாம் காணலாம். அதிசயப்பத்து பாடலை நெஞ்சிலே வைத்திருப்போம். என்னாலும் இறையருளுக்கு பாத்தியமாக நாம் நடந்து கொள்வோம். இறையருள் நம்மை சூழட்டும். மீண்டும் தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மற்றொரு சந்திப்பில் சந்திப்போம் என்று நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.